ஓம் நம ஓம் நம என் அன்பு குழந்தையே அன்பில் ஏமாற்றம் நம்பிக்கை துரோகம் பாசத்தில் வேஷம் என அனைத்தையும் சந்தித்துவிட்டு தவித்து கொண்டு நின்றிருக்கின்றாய் உண்மையான அன்பிற்கு பலனே இல்லையா என்று என்னை நோக்கி கேட்கிறாய் உண்மையான பாசத்திற்காக ஏங்கி தவிக்கிறாய் அது உனக்கு கிடைக்காமல் போகும் போதும் நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண சகிக்கவில்லை என் பிள்ளையே இப்பொழுது நான் கூறுவதை கவனமாகவும் பொறுமையுடனும் கேள் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை யாருமே யாருக்கும் நிரந்தரமில்லை பெற்ற தாய் தந்தை கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் குறிப்பிட்ட எல்லைவர மட்டுமே அவர்கள் எல்லோரும் வருவார்கள் ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உன் அப்பா நான் மட்டுமே அதை புரிந்து கொண்டால் இன்பத்தையும் துன்பத்தையும் சரியாக பார்க்கும் மன பக்குவத்தை வளர்த்து கொள்வாய் உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன் என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு உன் மனதை திடமாக வைத்துக்கள் உன்னை ஏமாற்றியவர்கள் பின்னாலும் உன் அன்பை கசக்கி எரிந்தவர்கள் பின்னாலும் உனை உதறிச் சென்றவர்கள் பின்னாலும் நீ தேடி ஓடிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையை நீ எப்பொழுது வாழப்போகிறாய் என் வார்த்தைகளை மதிப்பாயானால் இன்று முதல் இந்த நொடி முதல் உனை தவிர்த்தவர்களை நீ தவிர்த்துவிடு உன் வாழ்க்கை தரத்தையும் உன் வாழ்வாதாரத்தையும் உயர்த்தி கொள்ள உன் சொந்த காலில் நிற்க நீ முயற்சி செய் உன்னை தவிர்த்தவர்களின் முன்னால் நீ தங்கமாக ஜொலிக்க வேண்டும் உன்னை ஏலனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் கொடியாய் நீ உயர்ந்து நிற்க வேண்டும் உன் நறுமையும் பெருமையும் அவர்களுக்கு உரைக்கும்படி நீ அவர்கள் முன்னால் உயர்ந்து நிற்க வேண்டும் உன்னை இழந்ததற்காக அவர்கள் வருந்திக்கொண்டு கொண்டு உன் வாசலில் உனக்காக காத்திருக்க வேண்டும் சிவனின் பிள்ளையான நீ எவரையும் தேடி எவர் பின்னாலேயும் ஓடாதே அனைவரையும் உன் பின்னால் ஓடி வரசை உனை மதித்து உன் நன்பை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அன்பு செலுத்து உனை உதாசீனப்படுத்தி உன் மனதை உடைத்தெறிந்தவர்களை நீ உதறிவிடு நீ வாழ்க்கையில் உயர உயர உன்னை தவிர்த்தவர்கள் எல்லாம் நீதான் வேண்டுமென்று தவித்து நிற்பார்கள் எனதிந்த வார்த்தைகளை கடைபிடித்து கண்களை துடைத்துக்கொண்டு உன் வாழ்வில் முன்னேறி அதுதான் சிவனின் பிள்ளைக்கு பெருமை எனதிந்த வார்த்தைகளை இன்று முதல் கடைப்பிடி உன் வாழ்க்கையை முன்னேற்றும் வழியை இன்று முதல் துவங்கு உனை வேண்டாம் என்று உதறி சென்றவர்களை உனக்காக வருத்தப்பட்டு உனை தேடி வர செய்வது என் பொறுப்பு நம்பிக்கையோடே இரு நல்லதே நடக்கும் ஓம் சிவாய நம ஓம் சிவா என்னம்மா